இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, சத்யராஜ், சௌபின் சாகிர், ஸ்ருதிஹாசன் போன்றவர்களாம் லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் coolie. இந்த திரைப்படத்தோட 20 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 85 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 145 கோடியே 45 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 1 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 24 கோடியே 64 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானால 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 35 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 69 கோடியே 24 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 7 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 44 கோடியே 80 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 27 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 49 கோடியே 22 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 1 கோடி 55 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 333 கோடியே 35 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 15 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 176 கோடியே 65 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா coolie திரைப்படம் 20வது நாள் மட்டும் 1 கோடியே 70 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 510 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், junior NTR, Kiara Advani lead role நடித்து வெளிவந்த திரைப்படம் war 2. இந்த திரைப்படத்தோட 20 நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 5 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 7 கோடியே 19 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 8 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 2 கோடியே 51 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 15 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 69 கோடியே 19 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 10 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 20 கோடியே 76 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 22 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 181 கோடியே 60 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 60 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 281 கோடியே 25 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 20வது நாள் மட்டும் இந்த திரைப்படம் 5 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 77 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா war 2 திரைப்படம் 20வது நாள் மட்டும் 65 லட்ச ரூபாயும், மொத்தம் 20 நாள் 358 கோடியே 25 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.